நன்னடத்தை நிலையங்களில், சீர்திருத்த பள்ளிகளில், அதாவது சிறுவர் பராமரிப்பு நிலையங்களில், சிறுவர் இல்லங்களில் இருக்கின்ற சிறார்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை கட்டியெழுப்பது நோக்கத்துடன் எங்கள் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்தவாறே இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு நாங்கள் நாளை தினம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். செத்சிறிபாய 2ஆம் பிரிவு 11ஆம் மாடியில் நாங்கள் இருக்கின்ற அந்த கட்டட தொகுதியில் தான் இந்த வங்கி கணக்கு ஆரம்ப நிகழ்வு நடக்கின்றது. அதற்காக தேசிய சேமிப்பு வங்கி இலங்கை அரசாங்கத்துடன் சிறுவர் மற்றும் மகளிர் அமைச்சுடன் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வினை நடத்தி வைக்கின்றது. வங்கி கணக்கு அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுது. அந்த அர்த்த என்ற பெயரில் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வங்கி கணக்கானது 5000 ரூபாய் நாங்கள் ஒரு சிறுவருக்காக ஒதுக்கீடு செய்கின்றோம். அதில் 2000 ரூபாய் அந்த வங்கி கணக்கில் வைக்கப்படும். 3000 ரூபாய் அவர்களுடைய மாதாந்த தேவைகளுக்காக அந்த அவர்களுடைய பராமரிப்பாளர்களுக்கு, அதாவது பாதுகாவலர்களுக்கு வழங்கப்படும். பாதுகாப்பு நிலையங்களில் இருக்கின்ற, சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் இருக்கின்ற, நன்னடத்தை நிலையங்களில் இருக்கின்ற, அதே போல நாங்கள் அனுமதிக்கப்பட்ட பாடசாலைகளில் கல்வி பெறுகின்ற அந்த கைவிடப்பட்ட பராமரிப்பு இல்லாமல் இருக்கின்ற சிறார்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் வீதியோரங்களில் யாஜகம் பெறுதல், பண்டங்களை விற்பனை செய்வதற்கு, அது மட்டுமல்லாமல் அனர்த்தகரமான தொழில்களில் ஈடுபடுத்தல் போன்ற விடயங்களிலிருந்து சிறுவர்களை தவிர்க்கப்பட வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதை நாங்கள் கூறியிருந்தோம். அவ்வாறான நிலைகளில் இருந்து கண்டுபிடிக்கப்படுகின்ற சிறார்களுக்கும் இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கப்பெறும்.